அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். நேற்றைய நல் உறவு இப்போது பகையாக இருக்கிறது. நேற்றைய பகை இன்று நல் உறவாக இருக்கிறது, இனிக்கிறது என்ற மாற்றங்களை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவர் வாழ்விலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இருக்கிறது எல்லோருக்குமே. இது எந்த நேரத்தில், எந்த காலத்தில், எந்த ஒரு சூழ்நிலையில் எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இவையெல்லாம் நடக்கும், எப்படி இருந்தால் எப்படி நடக்கும் என்பதை பற்றிய ஒரு ஸ்லோகம் உண்டு. அதை இன்று நாம் பார்ப்போம். நாளுக்கு உடையவன் ஆறில் இருந்து, நாலாம் இடம் உறவு, பழக்கம், சுகம், தாயார், வித்தை. இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள் உறவு. நாலாம் இடத்துக்கு உடையவன் ஆறாம் வீட்டில் கடன், வழக்கு, பகை, சண்டை, வெறுப்பு, விரோதம், விபத்து, ஜெயில் எல்லாவற்றிற்கும், எல்லா கெட்டதுக்கும் உறவுகளை வந்து கெடுக்கின்ற அமைப்புக்கு ஆறாம் இடத்துக்கு முதலிடம் தரலாம். அந்த ஆறில் நான்கிற்கு உடையவன் ஆறில் தீயோர் நட்சத்திரம் பெற. தீயோர் நட்சத்திரம் என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டுக்கு உடையோர் அந்த ஜாதகனுக்கு தீயோர், அவர்களுடைய நட்சத்திரம் பெற்று இருக்க அவனை செவ்வாய் பார்க்க, செவ்வாய் என்றாலே சண்டை, பார்க்க என்னதான் நல் உறவோடு பிறந்திருந்தாலும் அந்த உறவு நீடித்து இருக்காது, பகையாய் மாறும். அடுத்து நாளுக்கு உடையவன் ஐந்தில் இருக்க நல்லோர் நட்சத்திரம் பெற. நல்லோர் நட்சத்திரம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம். இந்த நட்சத்திரங்கள் எந்த நட்ச இந்த கிரகம் எது இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நட்சத்திரம் ஏறி இருக்க குரு பார்க்க.
குரு பகவான் பார்த்தால் பகையும் உறவாகும். அவன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் என்று சொன்னவன் விரும்பி அழைத்து விருந்தளிப்பான். இது நடக்கும். ஆக இத்தகைய கிரக சேர்க்கைகள் உறவை பகையாக, பகையை உறவாக மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. அன்பர்களே, அன்றாடம் நாம் பார்க்கும் நிகழும் ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு தெளிவினை பெற்றோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த இரண்டு நிலைகளில் ஒரு நிலையை இன்று நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். ஒன்று, வந்துவிட்ட துன்பத்தை போராடி அகற்றி வெற்றி பெறுவீர்கள். அல்லது வந்துவிட்ட துன்பத்தின் தன்மை அறிந்து ஒரு ஞானம் பெற்று சகித்து கொள்ளும் குணத்தை பெறுவீர்கள். இந்த இரண்டில் ஒன்றை இன்று நீங்கள் அடைவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் நன்றாக இருக்க என்னென்ன வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்பதில் இன்று உங்கள் கருத்தை தீவிரமாக செலுத்துவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இப்படிப்பட்ட யோகம் தினமும் வந்தால் நன்றாக இருக்கும். எப்படிப்பட்ட யோகம்? ஆயிரம் ரூபாய்க்காக கடுமையாக உழைத்தீர்கள், வந்தது, கிடைத்தது, பத்தாயிரம் கிடைத்தது. இதுபோல் யோகம் தினமும் சித்தித்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, எத்தகைய வழியில் முயற்சி செய்தால் நல்லது, எத்தகைய வழியில் முயற்சி செய்தால் எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும் என்பதில் ஒரு தெளிவினை பெறும் நாள் இந்த நாள். அடுத்து வெற்றி தான் வரவேண்டியது பாக்கி.
சிம்ம ராசி அன்பர்களே, வீட்டிலே இருக்கின்ற பெரியவர்கள் இன்று உங்களை சற்றே கோபித்து கொள்ளலாம். அவர்கள் சொன்ன ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் புறக்கணித்த காரணத்தால் உங்கள் மீது சற்று கோபம் அவர்களுக்கு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு தேவையான உதவிகளை ஒரு சிலர் கொண்டு வந்து சேர்ப்பர். அழைக்காமலேயே உங்களுக்கு உதவுகின்ற நபர்களை இன்று நீங்கள் பார்க்கும் கட்டம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த நல்லது நடந்தால் நல்லது என்று நினைத்து ஒரு காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு இன்று நீங்கள் ஒரு செயலினை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்ல லாபம் உண்டு. இந்த லாபம் பெற உங்கள் பங்குக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொன்னால், கடுமையான முயற்சியை மேற்கொண்டீர்கள். உழைப்பும் அதிகம், ஊதியமும் அதிகம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று பாராட்டு கிடைக்கும் உங்களுக்கு. தகுதியானவர் என்ற ஒரு பட்டம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் கிடைக்கும். எடுத்த வேலையை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடித்ததால் இந்த பட்டத்தை பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் என்ன சொன்னீர்களோ அது பிழை, தவறு என்று ஒரு சிலரால் சொல்லப்படும். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும், ஏற்படுத்தப்படும்.
கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய செயல்பாடு வெற்றியை கொடுக்கும். ஒரு புதுமையான நன்மை இன்று அரங்கேறும் இந்த வெற்றியால். மொத்தத்தில் நல்ல நாள், நன்மை நடக்கும் நாள். அந்த நன்மை சற்றே புதியதாக புதுமையாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, கவர்ச்சி, கவருதல் என்ற ஒரு வார்த்தை உண்டு. இந்த கவரும் செயல்பாடு பல வகைப்படும். முக அழகால், பண செழுமையால், இயற்கை எழிலால் பல வகைப்படும். இன்று நீங்கள் ஒரு கவர்ச்சியை காட்டி வெற்றி பெறுவீர்கள். எப்படி மற்றவர்களை கவருவீர்கள்? பேச்சால், திறமையான அன்பான பேச்சால் நீங்கள் கவர வேண்டியவர்களை கவர்ந்து வெற்றி பெறும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.